யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான புத்தாண்டு ராசி பலன் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது துலா ராசி. துலா ராசிக்கு 2026 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமான நல்ல விஷயங்களை ஏற்றுக்கிட்டு வருது. அதாவது இந்த வருஷம் ஃபுல்லாகவே நிறைய நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண ரீதியான, அதாவது ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், தொழில் செஞ்சிட்ருக்கோம்னா அதில் என்னெல்லாம் நமக்கு வந்து முன்னுக்கு வரத்துக்கான விஷயம் பண்ணணுமோ, முன்னேற்றத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாபில் வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். வேலை வந்து வெளியூரில் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த வெளியூர் மாற்றம் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அதே மாதிரி ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு உள்ளூருக்கு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். சொத்து வாங்குறது, வாகனம் மாற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, மராமத்து பண்ணுறது, நகை நட்டு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியாக சொத்து சேர்க்கை எல்லாமே நடக்கும். பண ரீதியான விஷயங்களில் ரொம்ப ஏற்றம் தரும் வருஷம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி எடுத்த உடனே நிறைய நல்ல விஷயங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்டை குரு பார்க்குது. குரு உட்கார்ந்த இடத்த விட பார்க்குற இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகபட்சமான லாபங்களை கொடுத்தே தீரும். அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமே ஒரு நல்ல நல்ல பொறுப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. அதே சமயத்தில் அரசு சார்ந்த துறைகளை வேலை பார்க்குறவங்களுக்கும் ப்ரமோஷன் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு அடிக்கடி வந்து கொஞ்சம் சோர்வுகள் இருந்தாலுமே கரெக்டாக அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்போ பண்ணணுமோ அந்த சமயத்தில் கரெக்டாக பண்ணி மார்க்குகளை வாங்கி குவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிள்ளைகளோட படிப்பை பற்றி எதுவும் நீங்கள் பெருசாக யோசிக்க தேவையில்லை. கரெக்டான முறையில் நெறியோடு நடக்கக்கூடியது தான் எல்லாமே. பிள்ளைகளால் கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ந்த குழந்தைங்களுக்காக படிப்புக்கு செய்யக்கூடிய செலவுகள், நம்ம பெரிய பெரிய ஆசைகள் தானே பொதுவாகவே வச்சுருப்போம். அந்த பெரிய ஆசைகளுக்காக கொஞ்சம் பெருசாக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். கடன்கள் அடையிறதுக்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. பணம் பார்த்திங்கன்னா நாலா பக்கம் இருந்து வர்றதுக்கான வழியை குரு பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சைடில் வேறு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணி பெரிய அளவில் பணம் சேர்க்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அந்யோன்யத்தோடு இருக்கும். அடிக்கடி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையோட பெரிய ஆர்குமெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. வாழ்க்கை துணையோட ஆர்குமெண்ட் பண்ணிங்கன்னா துளாராசிக்காரங்க தேவையில்லாமல் நீங்களே உங்கள் தலையில் ஒரு பாரத்தை எடுத்துக்கிட்ட மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதனால் ஃப்ரீயாக விட்டுடுங்க. அப்படி விட்டிங்கன்னாவே ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும். அஞ்சாவது வீட்டில் வந்து நமக்கு ராகு இருக்கிறதுனால புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ராகு இருந்தாலே பூர்வ புண்ணிய தோஷம் ஏற்படும் இல்லையா? அது புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால குழந்தைக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவுகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். என்னோட பர்சனல் அட்வைஸ் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா செலவே பண்ணாமல் இயற்கையாகவே நமக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 5ல் ராகு இருந்தால் குழந்தை பிறப்பை கொஞ்சம் தடை பண்ணிக்கிட்டே இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ ஆலோசனையோடு இருந்தாலும் கூட சக்ஸஸ் ஆகலையே அப்படின்னு நினைப்பீங்க. இதுக்கு காரணம் ராகு 5ல் உட்காந்துருக்கு. அது நகர்ந்த உடனேயே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு குழந்தை சத்தம் வீட்டில் கேட்கும்.
அடுத்ததாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இரண்டாம் வீட்டை பார்க்கறது பெரிய பாக்கியங்கள். நமக்கு வந்து கல்யாணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்பு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிறது, கோயில் திருப்பணிகளில் கலந்துக்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, ஆன்மீக சுற்றுலாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக உருவாகும். புதிய நட்புகள் நிறையவே கிடைக்கும். நட்புகள் நிறைய கிடைக்கிது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே ஜாஸ்தி பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. பேச்சை குறைச்சிக்கோங்க. கொஞ்சோண்டு பேசணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நினப்போடையே இருங்க. ஷார்ட்டாக முடிச்சிருங்க. ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிரித்து பேசினா உங்ககிட்ட கடன் வாங்குவாங்க, வாங்குகிற கடன் திரும்பி வராது. ஏன்னா 6ல் வேறு சனி இருக்குது. என்ன பிரச்சனை வந்தாலும் நமக்கே திரும்பிக்கிற மாதிரி இருக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப பொறுமையாக போங்க. கால்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு இன்னும் கொஞ்சம் அவசியமாக மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் வந்து 6ல் சனி இருக்கோ அப்போ கால்கள் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. நடைப்பயிற்சி பண்ணுங்கள். நமக்கு எப்பயுமே சனியோட பார்வை வந்து அது எந்த பார்வையாக இருந்தாலுமே கூட, அஷ்டமமாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டமமாக இருக்கட்டும், இல்லை ஆறுலியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்வைகள்லாம் வரும்பொழுது நடைப்பயிற்சி பண்ணணும். நல்லா ஓடுறது, இந்த மாதிரி உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சிங்கன்னா அந்த சனியுடைய தாக்கத்தை கொஞ்சம் கூட நம்ம எடுத்துக்கவே வேண்டாம். அது ஈஸியாக இதுலேயே சரியாயிடும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பல நாள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்துக்கிட்டே இருக்கோம், அது நமக்கு சரியாக வரவே இல்லை, பல நாள் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் உண்டு. அதாவது குரு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா பலவிதமான நன்மைகள், முயற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கிடைக்கிறது, வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்குது. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வ வழிபாடு பண்ணணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வராகி, அப்படி இல்லைனாக்கா நரசிம்மருடைய வழிபாடு. ஆண்களாக இருந்தாக்கா வராகி வழிபாடு பண்ணுங்கள், பெண்களாக இருந்தால் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம்ன்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.